நான் மதுரையிலிருந்து குரலரசர் டாக்டர் TM. Soundararajan ஐயா அவருடைய பக்தன் எஸ். வேல்பாண்டியன் பேசுகிறேன். தற்பொழுது நான் ஒரு காணொலி காட்சி தொகுப்பை உங்களுக்கு அளிக்கிறேன். மதுரையில் 16/8/2023 அன்று நமது குரலரசர் டாக்டர் TM. Soundararajan அவர்களுக்கு முழு உருவ வெண்கலச் சிலை திறக்கப்பட்டது. அதை பற்றிய ஒரு தொகுப்பை நேரடியாக படம் பிடித்து உலகெங்கும் வாழ்கின்ற TM. Soundararajan ஐயா அவருடைய ரசிகர் பெருமக்கள் காண வேண்டும் என்ற ஒரு பரந்த நோக்கத்துடன் இந்த தொகுப்பை அளிக்கிறேன். சங்கம் வளர்த்த மதுரை மாநகர் மதுரை மீனாட்சி ஆட்சி செய்யக்கூடிய சிறப்பு வாய்ந்த நகரமாகும். தமிழுக்கு பெருமை சேர்த்த நகரம் மதுரை. இந்த மதுரை மாநகரில்தான் தமிழுக்கு சேவை செய்து பல நடிகர்களுடைய வாழ்வுக்கு உயர்வு கொடுத்த தன்னுடைய பாடல்களினால் பெருமை சேர்த்த நமது குரலரசர் டாக்டர் TM. Soundararajan ஐயா அவர்களுடைய சொந்த ஊரான இந்த மதுரை மாநகரில் அவருக்கு முழு உருவ வெண்கலச் சிலை எழுப்பப்பட்டது. TM. Soundararajan ஐயா அவருடைய அனைத்து ரசிகர்களும் பெருமை பெறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். நமது குரலரசருடைய முழு உருவ வெண்கலச் சிலை மதுரையின் கிழக்கு பகுதியான முனிச்சாலை பகுதியில் அமைந்துள்ள மதுரை மாநகராட்சி கிழக்கு மண்டல வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு திரைப்பட இசை சம்பந்தப்பட்ட நமது TMS ஐயா அவர்களுக்கு இவ்வாறு சிலை அமைத்து பெருமை சேர்த்து ஒரு சிறப்பை ஏற்படுத்திய தமிழக முதல்வர்களுக்கு மீண்டும் நாம் நன்றியை காணிக்கையாக்குவோம். இந்த சிலையை காண வேண்டுமென்றால் மதுரை விமான நிலையத்திலிருந்து வருபவர்கள் வில்லாபுரம், அவனியாபுரம் வழியாக தெற்கு வாசலை வந்தடைந்து கீழவாசல் பகுதியின் வழியாக முனிச்சாலை பகுதியை வந்தடையலாம். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து வருவதென்றால் KK நகர் குருவிக்காரன் சாலை பாலம் வழியாக வந்து முனிச்சாலை பகுதியை வந்தடையலாம். மதுரை ரயில் நிலையத்திலிருந்து வருவதாக இருந்தால் மேலவெளி வீதி, தெற்கு வாசல், கீழவாசல் பகுதி வழியாக முனிச்சாலை பகுதியை வந்தடையலாம். மதுரை மத்திய நகர பேருந்து நிலையத்திலிருந்து வருவதாக இருந்தால் தெற்கு வாசல், கீழவாசல் வழியாக வந்து இந்த சிலை உள்ள இடத்தை அடையலாம். இந்த சிலையானது நமது குரலரசர் டாக்டர் TM. Soundararajan ஐயா அவர்கள் வருடந்தோறும் இன்னிசை கச்சேரி நடத்துகின்ற மதுரை அரசமரம் பிள்ளையார் கோவிலுடைய பகுதியிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாகும். இந்த சிலையினுடைய சுற்றுப்புற சூழல் வேப்ப மரம், அரச மரம் போன்ற மரங்களால் சூழப்பட்டு ஒரு குளிர்ச்சியான இடமாக காட்சியளிக்கிறது. இந்த சிலையினுடைய வலதுபுறத்தில் சிமெண்ட் ரோடு என்று அழைக்கக்கூடிய சாலையும், சிலையினுடைய இடதுபுறத்தில் சேர்மன் முத்துராமையர் வீதி என்று ஒரு சாலையும், மேற்கு புறத்தில் பழைய குயவர்பாளையம் ரோடு என்ற ஒரு சாலையும், வடக்கு புறத்தில் முனிச்சாலை ரோடு சந்திப்பு என்ற ஒரு சாலையும், இந்த 4 சாலைகளும் ஒன்று சேரக்கூடிய இந்த இடத்தில்தான் இந்த சிலையானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையினுடைய இடதுபுறத்தில் நமது குரலரசர் டாக்டர் TM. Soundararajan ஐயாவுடைய பக்தர் திரு பருத்திப்பால் சந்தானம் அவர்கள் பருத்திப்பால் கடை நடத்தி வருகிறார்கள். அவர் இந்த சிலைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இங்கு வரக்கூடிய நம்ம குரலாசர் டாக்டர் TM. Soundararajan ஐயா ரசிகர்களுக்கு இந்த சிலையினுடைய பெருமைகளை விளக்கி வருகிறார்கள். இந்த சிலை அமைந்துள்ள இந்த இடத்தினுடைய பெருமை குறித்து இந்த தொகுப்பினை இறுதியில் அவர் வழங்குவார்கள். இந்த சிலையை அமைத்த மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும், இந்த சிலையை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்த மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு பூமிநாதன் அவர்களுக்கும், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திரு முகேஷ் சர்மா அவர்களுக்கும் உலகத்தில் வாழும் அனைத்து டிஎம்எஸ் ரசிகர்களின் சார்பாக மனமார்ந்த நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நமது பருத்திப்பால் சந்தானம் அவர்கள் இந்த சிலையினுடைய அமைப்பை, அவருடைய சிறப்பை இதோ விளக்குகிறார் உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.
அகில உலக TM Soundararajan ஐயாவுடைய ரசிகர் பெருமக்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லுகின்றேன். தினமணி டாக்கீஸ், பழைய தினமணி டாக்கீஸ், அந்த தினமணி டாக்கீஸ் பக்கத்துல தினமணினா என்ன? தினசரி இவரை பார்க்கிறவங்களுக்கு செல்வத்தை கொடுக்க போறாருங்க, செல்வத்தை கொடுக்க போறாரு. கலைமகளுடைய அருளும் அவர் நாக்கில இருக்காங்க. திருமகள் வந்து உங்களுக்கு தர்றதுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க உலகெங்கு வாழக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேர் வாங்க. கலைமகள், மலைமகள், திருமகள். ஆனா கலைமகளுடைய ஆசி பெற்று அவர் நாவல இருக்காரு. கல்வியை யாராலும் அழிக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கல்வியை வந்து நாக்கில வச்சிருக்காரு. கல்விக்கு அரசியா இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவி வந்து நாக்கில இருந்திருக்காங்க. ஆனா உலகெங்கும் இருக்கக்கூடிய குபேர லட்சுமியா இருக்கக்கூடிய குபேரன் காசு இல்லைன்னா யாரும் ஒரு பையன் மதிக்க மாட்டான். அந்த காசை கொடுக்கறதுக்காண்டி எங்க டிஎம்எஸ் இங்க காத்துக்கிட்டு இருக்காரு. தினமணி, இங்க பாருப்பா, நல்லா கேளு. தினமணி டாக்கீஸ் இருந்த இடத்துல தினமணியா வந்து உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு இதை பார்க்கும் போதெல்லாம் இவரை பார்த்துட்டு போனாலே செல்வங்கள் வர்றதுக்கு அரியமான வாய்ப்பு. என் உலகெங்கும் வாழக்கூடிய என்னுடைய தமிழ் சொந்தங்கள் டிஎம்எஸ் பக்தர்கள் சபையெல்லாம் நாங்க சொல்றோம். டிஎம்எஸ் பக்தர்கள் சபையின் சார்பாக சொல்றோம். ஆனா நாங்க என்ன இதை சொல்றோம்னா, டிஎம்எஸ் உடைய சிலை அமைஞ்ச இடம் மிக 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 உன்னதமான இடம். எப்படின்னு கேளுங்க. அவரு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அற்புதமான தெய்வ சக்தி இங்க வந்து உட்கார்ந்துருக்கு. ஒரு அபூர்வ சக்தி இருக்குது. இந்த பக்கத்துல பாருங்களேன், இந்த பக்கத்துல வேப்ப மரம் இருக்குங்க. வேப்ப மரத்துல என்னங்க இருக்கும்? அம்பாள் குடியிருக்காருங்க, அம்பாள் குடியிருக்காங்க. வேப்ப மரத்துல அம்பாள் குடியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்களேன், என் ரைட் சைட்ல வேப்ப மரத்துல அம்பாள் குடியிருக்காங்க. லெப்ட்ல இங்க பாருங்க, அரச மரம் இருக்கு. அரச மரத்துல 3 பேர் இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, அதாவது படைக்கும் தொழிலாளர் இருக்கக்கூடிய பிரம்மா இருக்காரு, காக்கும் கடவுளா இருக்கக்கூடிய விஷ்ணு இருக்காரு, இந்த உலகமெல்லாம் போற்றக்கூடிய அந்த சிவபெருமான் இங்க இருக்காரு. இந்த மூணு நடுவுல ஐயா இருக்காருங்க. நல்லா பாருங்க ஐயா. இங்கிட்டு வேப்ப மரம் இருக்கு, இங்கிட்டு வந்து அரச மரம் இருக்கு. இந்த நடுவுல ஐயாவுக்கு சிலை அமைஞ்சிருக்குன்னா யாருடைய அருள்? கடவுள் சக்தி இங்க இருக்குன்னு நிரூபிச்சு காமிச்சிருக்குங்க. நீங்க கடவுள் சக்தி டிஎம்எஸ் உடைய சிலை முன்னால அமைஞ்சிருக்குன்னு இது கோயிலா வந்து நம்ம பாதிக்கணுங்க. இது கோயிலுக்கு நீங்க போவதை விட இங்க வந்து ஐயா ஒரு தடவை வணங்கி போனா உங்க செல்வம் வந்து உங்களை தேடி வருங்க. கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றிய இந்த மூத்த தமிழுங்க. அகர முகர எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய், என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய், உமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா. அகர முகர எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, யானை சேனை படையுடன் வென்று மற்றவரும் கொற்றவரும் அன்னை தந்தை சரணமடைந்தேன் தேவி. டிஎம்எஸ் ஐயாவை சரணமடைந்தேன் ஐயா, டிஎம்எஸ் ஐயாவை சரணமடைந்தேன்.